இதுக்கு முன்னாடி நிறைய முதல் மேடைகள் இருந்துச்சு பட் இது முதல் வெற்றி மேடை அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எல்லா தரம் நன்றி வந்திருக்க ப்ரெஸ் எல்லாருக்கும் முதல்ல ரொம்ப நன்றி ஏன்னா நான் வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே அப்பா வந்துட்டு பாடியில கடை தான் வச்சிருக்காங்க அங்கே நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் புக்ஸ் தினத்தந்தி தினமலர் தினகரன் ஆனந்த வேடம் குங்குமம்னு ஏ ரொட்டினா எல்லா புக்ஸும் படிச்சு படிச்சு தான் வளர்ந்தேன் ஸோ அப்படி படிச்சு வளர்ந்த நான் இன்னைக்கு ப்ரஸ் முன்னாடி நின்று ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன் அப்படிங்கறது எனக்கு ரொம்ப ஹேப்பி ஆ இருக்கு थैंक அப்புறம் என்னோட ஆடியன்ஸஸ் இந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட வெற்றி பெற வெச்ச ஆடியன்ஸஸ்க்கு ரொம்ப நன்றி ய சோ இந்த படத்தை பத்தி மைத்ரி மை ட்ரீம் மேக்கர்ஸ் நவீஞ்சா ரவி சார் எங்க சார் சார் நான் பேசுறது எதுவுமே உங்களுக்கு புரியாது பட் சும்மா பேசிருந்தேன் அப்புறமா பேசி போனே இருந்தேன் சி எனக்கு என்னன்னா இப்போ இந்த படத்தை வந்துட்டு அவங்க எல்லாருக்கும் தெரியும் ப்ரோ தான் என்ன கூட்டிட்டு போனாரு அங்க நான் போயிட்டு ரவி தான் நிறைய பண்ணேன் நிறைய பண்ணி முடிச்சோடே கதை ஓகே பண்றது ஓகே பட் அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் நர்வஸா இருந்தேன் கதை சொல்றதுக்கு முன்னாடி அப்ப வந்துட்டு என்கிட்ட இங்க பாருமா நர்வஸ்லாம் ஆகாத உனக்கு இந்த கதையை எவ்வளவு ஓகே பண்ணோன்னு இருக்கோ அதே அளவுக்கு எனக்கும் ஒரு ஓகே ஆகணும்னு இருக்கு அப்பதானே எனக்கும் ஒரு ஒரு வெட்டி கிடைக்கும் அப்படின்னாரு நான் பரவாயில்லையே ஒரு ஒரு டெபியூட்டி டைரக்டர் கதை சொல்றதுக்கு முன்னாடியே அவனை கம்ஃபர்ட் ஆக்கி கதை கேட்குற அளவுக்கு ஒரு எம்பத்தி இருக்கே அப்படின்னு அந்த தோணுச்சு அங்க ஆரம்பிச்சது கதை கேட்டு முடிச்ச உடனே இம்மிடிய நான் அந்த படம் பண்றேன் அப்படின்னு எடுத்து அந்த முடிவு இருக்குல்ல அதுதான் அந்த ப்ரொடியூசர்ஸை டிஃபைன் பண்ணதுன்னு நான் நினைக்கிறேன் தேங்க் யூ சார் தேங்க்யூ அதுக்கப்புறம் ரொம்ப சப்போர்ட் ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு அங்கேருந்து இங்கே நமக்கு வந்துட்டு ஆஃபீஸ் போட்டு கொடுத்து கதை எழுதுப்பா நம்ம எப்படியா இருந்தாலும் படம் பண்ணலாம்னு சொல்லி இருந்து இன்னைக்கு இருந்து படத்தை எடுத்துகிட்டு போய் இருந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு இணை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தெர் இஸ் நோ அதர் ஈக்குவல் டு தெம் தேங்க்யூ சார் அனக்கு அனந்த் சார் தேங்க் யூ சார் எங்க அந்த ஆங்க்ரி எங்கன்னு தெரியல பட் செம்ம சப்போர்ட்டு அவர் படத்தில் இருக்கிற ஒயில்னஸ்ஸோட அவரோட வொயல்னஸ் அதிகம் பட் யூ ஆஸ் அன்வேரிங்லி சப்போர்ட்டிங் அஸ் தேங்க் யூ சார் வெரி சுவீட் ஆஃப் யூ அண்ட் தென் என்னோடய டீம் மெம்பர்ஸ் ஒருத்தரா பிஆர் ப்ரோ இவரை பற்றி எனக்கு என்ன பேசுகிறதே தெரில மூணு படம் அவரோட ரெப்யூட்டேஷனை இது காட்டுது நான் ஒரு இதை தொட்டேன்னா அது வெற்றியாக தான் இருக்கும் அப்படின்றத இந்த நம்பர் த்ரீ தேர்ட் ஃபிலிம் வெற்றி வழியாக அவர் டிக்ளேர் பண்ணிருக்காரு எல்லாருக்கும் ஸோ அதுக்கு என்னோட கங்கராஜ் இந்த படத்தை நம்பி இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள நான் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றேன் பாரு அப்படின்னு இதை இன்னைக்கு தூக்கி நிறுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ வெரி ஸ்வீட் ஆஃப் யூ ஷூட்டிங்கில் வந்துட்டு நிறைய நாள் வந்துட்டு எப்பயுமே அவர் நம்ம இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துருக்கோம் அப்போ டயலாக் சில விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னும் போதெல்லாம் எனக்கு வந்துட்டு அந்த டயலாக் ஃபஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு என்கரேஜ் பண்ணுறதே பிரதீபா தான் இருப்பார் இதெல்லாம் சொல்லி ஆகுங்க நீங்கள் எத்தையுமே யோசிக்காதீங்க என்ன தோணுதோ அந்த ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணார் ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்லணும்னா படத்தோட எண்டில் வந்துட்டு ஒரு டைலாக் இருக்கும் உங்க கொலை பண்ணுவீங்களாடா அவ்வளவு ஆனவர்தான் நீங்கள் போய் சாப்பிடா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும் அது ஆக்சுவலாக படத்தில் ஃபர்ஸ்ட் இல்லை அந்த படம் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த ரொம்ப திருநெல்வேலி கவினவரோட ஆணவ கொலை தொடர்பான நியூம்ஸ் நாங்கள் பார்த்தோம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஸோ அப்ப நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் புஷ் கொடுத்தது அவர் தான் அதுக்கப்புறம் தான் அந்த டயலாக நான் யோசிச்சுட்டு வந்து அதில் ஆட் பண்ணேன் அந்த கட்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ் மம்தா மமிதா பத்தி நான் பேசணும்னா அவங்க வந்துட்டு நான் இந்த டைம்ஸ்ல ஒரு ஒரு ஹியூமர் ஒரு ஒரு எமோஷன் இது எல்லாமே இவ்வளோ குவாலிட்டியாக இவ்வளோ ஃபைனாக நான் பண்றது நான் இப்போ நான் எங்கேயுமே பார்க்கல அண்ட் அவர் எப்படி சொல்கிறதுன்னா ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு ஒரு ஒரு சீனை வந்துட்டு நம்ம பாதி சொல்லும்போதே பிடிச்சிருவாங்க அவங்களுக்கு அது புரிஞ்சிருது அது எப்படின்னே எனக்கு தெரியல இந்த கதை இந்த கேரக்டர்ஸ் இதுக்குள்ள அந்த அகன் எப்படி பிஹேவ் பண்ணுவான் டூடு எப்படி பிஹேவ் பண்ணுவான் எல்லாமே எனக்கு அடுத்து அவங்களுக்கு தான் ரொம்ப ஈஸியா புரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு எப்பயுமே சு ஹாஸ் இன்ட் த ஸ்க்ரிப்ட் தட் ஆ மெமர்ஸி அண்ட் த அட் மமிதா கொடுத்த பெர்ஃபாமன்ஸ் வந்துட்டு யாருமே கொடுக்க முடியல நானே அதை மிஷன் பண்ணல ஆக்சுவலாக அவங்க வந்த பிறகுதான் அது ஒரு வேற ஒரு டோனுக்கு போச்சு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் யூர் ஹாக் ஸ்டார் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் டெலிவரிங் சச்ச கமாண்டபிள் பெர்ஃபார்மன்ஸ் ஏன்னா அதில் இருக்க அத்தனை லேரையும் உள்வாங்கி வெரி மைண்ட்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் தேங்க்யூ அப்புறம் சரத் சார் ஸோ சரத் சார் சின்ன இதுல இருந்தேன் எனக்கு அவரை வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் என்னன்னா அவ்வளோ வெரைட்டியாக இருக்கும் அவரோட பர்ஃபார்மென்ஸ் ஆனால் அதே நேரத்தில் ஒரு சின்ன சட்டிலிட்டி இருக்கும் அதுதான் அவரை வந்துட்டு ரொம்ப பிடிக்க வைக்கும் பாட்டாளி சூரிய வம்சம் அதுக்கப்புறம் தென்காசி பட்டணம் இந்த மாதிரி நிறைய படங்களில் வந்துட்டு அவர் செம்ம க்யூட்டாக இருப்பார் இந்த பரோட்டா மாஸ்டர் காங்கிலாம் வந்து இருக்கும் டெய் ராகவா உனக்கு நீ மராட்டா மாஸ்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு இருப்பாரு எனக்கு அதெல்லாம் திரும்ப பாக்கணுமே அப்படின்னு எனக்கு எப்பயுமே தோணிட்டே சோ நான் நான் ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேக்கும்போது எப்படி இருந்துச்சு சரத் பர்ஃபார்மன்ஸ் கேட்டேன் கூட்டத்துல இருந்து பூக்கி குமார்னு சொல்லுங்க அப்படின்னு கத்துனாங்க நல்லா இருந்துச்சு பூக்கி குமார் அப்படின்னு சொல்றது கூப்பிடறது ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு சார் அவங்க ரொம்ப எடுத்துக்கிறாங்க அண்ட் உங்களோட இளமையோட ரகசியம் நான் பார்க்கறது என்னன்னா நீங்க பண்ற எக்ஸசைஸ் உங்களோட டிசிப்ளின் இதெல்லாம் தாண்டி வெரி வெரி ஃபன் அண்ட் என்கரேஜிங் பர்சன் தி தி நெக்ஸ்ட் சார் தட் இஸ் இஸ் சோ நான் கண்டுபிடிச்சிட்டேன் உங்களோட சூப்பர் சார் உங்க பர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் தெரிக்கிறாங்க தேங்க்யூ அண்ட் ரோஹினி மேம் தேங்க்யூ பார்ட் ஆஃப் திஸ் ஏன்னா அந்த அம்மா கேரக்டர் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் எல்லா படத்துலயும் பாத்தீங்கன்னா பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போகும்போதுதான் அம்மா வந்துட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க ஆனா அந்த அம்மா வந்துட்டு பையனுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க ஒழுங்கா இருக்கணும்ப்பா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அதெல்லாம் தாண்டி நீ மரியாதையா நடத்தணும்பா ஒரு பொண்ணு அப்படின்னு அட்வைஸ் பண்றதுல வந்துட்டு அதுக்கு எனக்கு ஒரு ஃபேஸ் வேணும் யார் சொன்னா அது கன்வீன்சிங்கா இருக்கும் ஸோ அந்த இடத்துல இருந்து தான் நான் நீங்க இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன் அது நீங்க வந்தோடையே டபுள் ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப சின்சியரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஆமாம் ஆயிடுச்சு ஒரு சிங்கிள் விமன் வளர்ப்பில் வளர்ந்த ஒரு பையன் எவ்வளோ ஜென்யூனாகவும் செல்ஃப்லெஸ்ஸாகவும் இருப்பான் அப்படின்றது பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணிங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதுக்கு தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ செம்ம பர்ஃபார்மன்ஸு உங்களோட நீங்கள் உள்ளே வரும்போதுலாம் கத்துறாங்க நான் பார்த்தேன் ஒரு புதுசாக ஆஹா வந்துட்டா ஒரு டைம் பாம என்ன நடக்கும்போது இனிமேல் கதையில அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அது ஆர் வெரி கன்வின்சிங் செம்ம டைமிங் செம்ம எனர்ஜி எனக்கு அந்த எனர்ஜி எப்படி கண்ட்ரோல் பண்றதே தெரியாது கொஞ்ச நேரம் சும்மா அறியா அப்படின்ற மாதிரி ஒரு பொம்பரத்தை சுற்றி விட்ட மாதிரி இருக்கும் சுற்றிக்கிட்டே இருப்பீங்க பட் யா வாட்டர் எனர்ஜி தேங்க்யூ மேம் தேங்க்யூ அண்ட் ஐஸ்வர்யா தேங்க்யூ யூஆர் லைக்

இந்த படத்தில் அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு அது ஓவர் ஷேடோ பண்ண முடியாது அது இந்த படம் அவர் எடுத்துட்டு போனாரு அவரால் தான் நடந்துச்சு ஓகே பட் அதை தாண்டி இந்த படத்துக்கு உள்ள ஃப்ரேமுக்கு அவர் கொடுத்த கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு சம்திங் எல்ஸ் இன்னைக்கு வந்துட்டு அந்த இன்டர்வல்ல வந்துட்டு தேட்டரே கட்டுறாங்க நான் பாக்குறேன் அதுக்கு வந்துட்டு நம்பர் ஒன் ரீசன் பிரதீப் அவரோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் தென் டைலாக் அண்ட் தென் மியூசிக் ஸோ இது மூணுத்துக்கு தான் மெயினாக இருக்கும் யூஸ்வலாக எப்பயுமே ஒரு ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மென்ஸு ரைட்டிங்கு மியூசிக்கு இது மூணுத்துக்கு தான் நான் எப்பயுமே இந்த பார்ப்பேன் யூஸ்வலாக ஒரு படம் தேட்டரில் சேர் பண்ணுறாங்க அப்படின்னா நான் இதில் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அலாங் வித் நிக்கேத் ஓமிஸ் ஸ்டாண்டிங் சினிமோட்டோகிராஃபிங் போடுறாங்க இது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு ஒரு ஒரு தேட்டரில் சேர் பண்ணுற மூமெண்ட்டில் ஒரு டிஓபியோட கான்ட்ரிபியூஷன் இவ்வளோ இருக்குமா அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப புதுசாக இருந்துச்சு தேங்க்யூ ப்ரோ அண்ட் ஆர் ஆல்வேஸ் லைக் உங்களோட பெஸ்ட் என்னன்னா இந்த ப்ராஜெக்ட் இது நடக்கிறது அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் ஃப்ரேம் என்ன போடலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு ஆல்வேஸ் டு பி உங்களோட பவுண்டரிஸ் நீங்கள் புஷ் பண்ணிகிட்டே இருக்கீங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு உங்களை பார்க்க அடுத்து என்னெல்லாம் நீங்கள் கேமரா வச்சு விட்டு காட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் எல்ஸ் ஸோ அதுதான் நான் எனக்கு பேசணும்னு நினச்சேன் தேங்க்யூ அண்ட் பூர்ணிமா மேம் சி அகேன் இந்த படத்தில் இருக்க காஸ்டியூம்ஸ் ஒவ்வொன்றும் வந்துட்டு ரொம்ப செம்மையாக இருக்கு அது வந்துட்டு அதை பற்றி எப்படின்னா ஆடியன்ஸோட சப்கான்ஷியஸில் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டோ ஒரு கேரக்டரோ அப்படி தெரியும்னா காஸ்ட்யூம்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணும் ஏன்னா அதுதான் அவங்களோட லுக்கை டிஃபைன் பண்ணி இப்போ இந்த படத்தோட லுக்குன்னு நான் ஞாபகம் வச்சுக்கிறேன்னா அதில் காஸ்ட்யூம்ஸ் ரொம்ப ஒரு முக்கியமான வேலை அது சாதாரண வேலைதான் இல்லை அதை வந்து இங்கே பயங்கரமான காஸ்ட்யூம்ஸ் தான் சி நம்ம படத்தோட முக்கியமான சீன்ஸ்லாம் நான் யோசிக்கும் போது அந்த ஷார்ட்ஸ்லாம் எனக்கு எவ்வளவு எவ்வளோ வந்து தெரிக்குதான்னு அந்த காஸ்கிங் எவ்வளவு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு ஆர் ஆல் தி ஆர்ட்டிஸ்ட் ஆல் தி கேட்டஸ் கேரக்டர்ஸ் தர் பியூட்டிஃபுல் க்ளோரியஸ்டே வர் அட் இஸ் பிகாஸ் ஆர் தேர் காஸ்ட்யூம் மோஸ் நான் தேங்க் யூ தேங்க் யூ அப்புறம் பரத் என்ன கட்ஸு படத்தை வந்துட்டு பட்ட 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 பட்டம் என்ன பேசிங் இந்த படம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஈஸியாக டுவெலில் டுவெல்லாயி அப்படியே சோகமா எழுத்துட்டு போயிடுவோம் அப்படிலாம் இல்லாம நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு அந்த படம் இன்னைக்கு இந்த ஒரு பேசிங்ல ஸ்பீடா போயிட்டு இருக்கிறதுக்கு யூ ஆர் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன் ரீசன் தேங்க்யூ ஃபார் தட் அண்ட் சாய் அப்டர் அவர் வரல அவர் வந்துட்டு படம் ரொம்ப சக்சஸ்க்காக நிறைய கோயிலுக்கு எல்லாம் போயிருக்காரு பட் மிஸ் யூ சாய் படத்தை வந்துட்டு இப்படி ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊரம் பிளேட்ல வந்துட்டு அவர் கொடுத்தது வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் தேர் இஸ் பிலிம் லைக் திஸ் கம்மிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரம் பிளேட்ல ஆரம்பிச்சது தான் எல்லாமே அங்க ஆரம்பிச்ச பஸ் வந்துட்டு அப்படியே இன்னைக்கு இங்க வந்து நிக்குது வாட் ஸ்பெஷல் சாங்ஸ் இந்த படத்துல சி ஊரம் பிளேட்டை தாண்டி இந்த படத்துல நிறைய நல்ல பாட்டு இருக்கு நாங்க லாஸ்டா கண்ணுக்குள்ள ஒரு சாங் ரிலீஸ் பண்ணோம் அந்த சாங் வந்துட்டு என்னோட பர்சனல் ஃபேவரேட்டு அதெல்லாம் இனிமேதான் ஆடியன்ஸ் பேச போகிறாங்கு எனக்கு தோணுது அண்ட் ஹீஸ் வெரி ஸ்ட்ராங் இன் மெலடிஸ் ரீசண்டாக வந்துட்டு சாரோட மெலடிஸ்க்கு பிகம் அ பிக் ஃபேன் அண்ட் தென் ஸ்டண்ட் இந்த படத்தோட ஸ்டண்ட்டை பற்றி முக்கியமாக பேசணும் ஓப்பனிங் ஸ்டண்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப கிரேசியான ஒரு ஸ்டண்ட் இருக்கும் இதுக்கு வந்துட்டு வி ஹேட் யானிக் பென் ஸோ அவருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அமேசிங் ஸ்டண்ட்ஸ் அண்ட் கிளைமேக்ஸில் நடந்த ஸ்டண்ட்டும் வந்துட்டு டக்குன்னு படத்தில் இருக்கிற ஃபன்னு ஜாலி இதெல்லாம் தாண்டி டக்குன்னு ஒரு கிரிட்டியான ஒரு ஃபைட் ரொம்ப சின்சியரான ஒரு ஃபைட்டாக வந்ததுக்கு தினேஷ் மாஸ்டருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் ஓன் பிளட் பற்றி பேசும்போது எல்லாரும் அதோட டான்ஸ் பற்றி பேசுவாங்க பிரதீப் ரோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப ஃபுல் டைம் டான்ஸ்லாம் அந்த படம் ஃபுல்லாக இதுவாகட்டும் அந்த சிங்காரி சாங் ஆக்ட்டும் ரெண்டுத்துலேயுமே அவர் ஃபுல் டைம் டான்ஸ்லாம் அதில் ஒன்று பண்ணியிருக்காரு ஸோ அவரை டான்ஸ் ஆடி அழகாக அந்த டான்ஸ் ஆட வச்சதுக்கு அனுஷாவுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் அந்த தொட்டாடே பட்டாசான்ட்டு மமிதாட்டில் டான்ஸ் பண்ணிட்டு நிறையா பண்ணிச்சு அப்புறம் இப்போ கருத்த மச்சான்னு ஒரு சாங்குக்கு அவங்க ஸ்டேஜில் ஆடுறதும் ஃபுல்லாக வயலாக போயிட்டு இருந்துச்சு பார்த்தேன் அதுக்கெல்லாம் அனுஷா பிள்ளையிட பிக் ரோல் தேங்க்யூ அனுஷா அண்ட் தென் வேற டூ ஆல் ஃப்ரம் தூ கேன் அண்ட் தி ஆர் மை ஹஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு நான் ரொம்ப சின்சியராக ஒவ்வொருத்தருக்குமே பா எப்படி வேலை பார்த்தீங்கன்னே எனக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் எனக்கு அதோட அதிகமாக தெரியும் எனக்கு அது நல்லா தெரியும் ஒவ்வொருத்தரும் நான் இருக்கும்போது என்ன வேலை பார்த்தீங்க இல்லாத நீங்கள் எல்லாம் எவ்வளோ வேலை பார்த்தீங்க எவ்ரி திங் ஐ நோ அண்ட் ஐ ஆம் ஸோ ஹேப்பி அண்ட் கிரேட்ஃபுல் ஃபார் ஹேப்பி யூ ஆஷ் மை டீ ஐ ஆம் ஸோ ஸோ ஹேப்பி அண்ட் சிதம்பரம் பெருமாள் கார்த்திக் கிரி தமிழ் அனிருத் சூரஜ் நாகராஜ் மிஸ்டர் நாகராஜ் அவர் பேரை நான் தொப்பி இருக்காருங்க அப்பதான் எனக்கு தெரியும் எல்லாருக்கும் நன்றி சரி டூர் பத்தி ஒரு வார்த்தைகள் நான் சொல்லணும் டூர் வந்துட்டு அதோட கோரில் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு பொண்ணுக்கு அவர் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிற உரிமை அவளோட அப்பாக்கோ அண்ணனுக்கோ உறவினருக்கோ குற்றாருக்கோ நண்பருக்கோ யாருக்குமே இல்ல அவளுக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்கு இதுதான் இத வந்துட்டு பப்ளிக் இன்னைக்கு அக்செப்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நைன்டி ஃபைவ் ஆனா நைன்டி இன்னைக்கு நைன்டி ஃபைவ் இன்னும் ஓடிட்டு தான் இருக்கு ஸோ நாளைக்கு ஹண்ட்ரட் அடிச்சிடும் அதுக்கு மேலேயும் அது போகும் அப்படின்னா அவ்வளோ ஃபால்ஸ் வந்திருக்குன்னு அர்த்தம் அதை ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிவிட்டாங்கன்றதுக்கு சாம்பிள் தான் அதோட நம்பர்ஸு ஸோ அதுக்கு நான் ஆடியன்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் வேற யா அவ்வளோதான் ஐம் வெரி ஹாப்பி அண்ட் என்னோட டெப்யூ வந்துட்டு இவ்வளோ ஒரு நல்ல டெப்யூவாக அமைச்சு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அவங்கட்டு நான் முக்கியமும் சொல்லணும்னு நினைச்சேன் என்னன்னா இது கொஞ்சம் நிறைய அந்த படம் வந்துட்டு இட் இஸ் கிரியேட்டிங் டிபேட்ஸ் இது கொஞ்சம் சொல்லாத விஷயம் எல்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் பேசுறாங்க ஆக்சுவலா எனக்கு என்ன தோணுச்சுன்னா இது இது வந்துட்டு தமிழ்நாடு ஸோ இந்த ஸ்டேட்ல நிறையா பெரியவங்க இருந்திருக்காங்க அந்த பெரியவரும் ஒருத்தர் இருந்திருக்காரு அவங்க தான் நிறையா சொல்லியிருக்காங்க அவங்க வழியில தான் நாங்கள் எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறோம் ஸோ தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப புதுசுலாம் இல்லை அது நிறைய பேர் அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க நாங்களும் நெக்ஸ்ட் தான் அதை எடுத்துகிட்டு போயிட்டு சொல்லுவோம் ஆனால் அதை எவ்வளோ என்டர்டெய்னிங்காக சினிமாவோட லாங்குவேஜுக்குள்ள ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு லார்ஜ் ஸ்கேலில் சொல்றது தான் என்னோட ஆசை அதை நான் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் இனிமேல் வர்ற படங்களுக்கும் அது நான் கொடுக்குற அஷூரன்ஸ் யா தேங்க்யூ தேங்க்யூ ஆல்

நீங்க கேட்டா சொல்லுங்க நீங்க எனக்கு சொல்லுங்க உங்களோட ஒரே ஒரு டவுட் சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்ச ஆள் ஒரே ஒருத்தர் சொல்லுங்க பொய்னு உங்களுக்கு தெரியும் இல்ல இல்ல சி வி ஹேவ் டு பீ எல்லாருக்குமே பிடிச்சது பிரியாரு அவருக்கு ஃபேன்ஸ் எல்லாம் தெரியும் இந்த क्वेश्चन ரிலேஷன்ஷிப் அப்படிங்கறத தாண்டி இப்போ வந்து நாங்க எல்லாரும் ஒரு ரிலேஷன்ஷிப் லீக்ல அளவுக்கு நீங்க வந்து எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி as a woman not just